வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய டெல்டா மாவட்டங்களில் தொடங்கி இருக்கிறது. காலையிலிருந்து பல்வேறு பகுதிகள், குறிப்பாக நாகப்பட்டினம் மாவட்டம், மயிலாடுதுறை மாவட்டம், கடலூர் மாவட்டம், புதுச்சேரி, அதற்கு பிறகாக திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம், சிவகங்கை, தூத்துக்குடி, அதுக்கப்புறம் திருநெல்வேலி உட்பட தென்காசி உட்பட விருதுநகர் உட்பட மதுரை உட்பட அனைத்து பகுதிகளிலுமே வானிலை என்பது மாறி இருக்கிறது. நாகப்பட்டினத்தில் மழை தொடங்கி இருக்கிறது. அவ்வப்போது அவ்வப்போது விட்டு விட்டு லேசான லேசான தூறலாக மேகம் வர வர மழை பொழிந்து கொண்டிருக்கிறது. பல பகுதிகளில் காலையிலிருந்தே தொடர் மழை. பல மாவட்டங்களில் விடுமுறைகள் விடப்பட்டிருக்கிறது பள்ளி கல்லூரிகளுக்கெல்லாம். குறிப்பாக புதுச்சேரி இந்த பகுதிகளெல்லாம் நல்ல மழை. புதுச்சேரி, கடலூர் இந்த பகுதிகளெல்லாம் தொடர் மழையாக தற்போது இருந்து கொண்டிருக்கிறது. இதற்கெல்லாம் காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அதாவது நம்மளுடைய இலங்கைக்கு தெற்கு புறமாக நீடித்து வரக்கூடிய காற்றழுத்த தாழ்வு மண்டலம் இன்னும் ஒரு சில மணி நேரங்களில் இது வந்து பார்த்திங்கன்னா ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறப்போகிறது. இது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறிய பிறகுதான் நமக்கு பலத்த மழை இருக்க போகுது. இது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக எப்போது மாறும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக அடுத்த ஒரு இரு மணி நேரத்தில் மாற வாய்ப்புள்ளது. தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா காலையிலேருந்து நம்மளுடைய டெல்டா மாவட்டங்களில் மழையானது தொடர்ந்து பெய்து கொண்டே இருக்கிறது. டெல்டாவில் இப்போ தான் மழை வந்து தொடங்கி இருக்கிறது. டெல்டா மட்டும் இல்லை, மற்ற கடலூர் மாவட்டம், மயிலாடுதுறை மாவட்டம், புதுச்சேரி, காரைக்கால், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம், அதன் பிறகாக தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி உள் மாவட்டங்கள்லையும் மேகம் வந்து இப்போ உள்ளே போயிருக்கு. மதுரை, அதன் பிறகாக வந்து பார்த்திங்கன்னா உள் மாவட்டங்கள்னு சொல்ல போனோம்னா திண்டுக்கல் வரை, காரைக்குடி வரை, காரைக்குடிக்கு அப்படியே நேராக போயிட்டு இருக்கு மேகம். தாராபுரம், பொள்ளாச்சி, போடிநாயக்கனூர், இந்த பக்கம் பொள்ளாச்சி வரைக்குமே, பொள்ளாச்சி வரைக்கும், கோயம்புத்தூர் வரைக்கும், நாமக்கல், ஈரோடு, சேலம், இந்த பக்கம் ஆத்தூர், இந்த பக்கம் திருவண்ணாமலை, இந்த பக்கம் திருவண்ணாமலை வரைக்கும் தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா மேகம் வந்து பார்த்திங்கன்னா வந்து கொண்டிருக்கிறது. வேலூர் வரைக்கும் வந்துருச்சு மேகம். அங்கே இருக்கக்கூடிய காற்றழுத்த தாழ்வு மண்டலம் காரணமாக தொடர்ந்து மேகம் வந்து அங்கேருந்து வந்துக்கிட்டே இருக்குது. பெரம்பலூர், நாமக்கல், சேலம், அப்படியே வானிலையே மாறி பெரிய மழை வரப்போகிற நிகழ்வு மாதிரி உங்களுக்கு தோணும். ஆனால் வந்து மழையானது படிப்படியாக தான் அதிகரிக்கும். இப்போ வந்து வானிலையில் மாற்றம் ஏற்பட்டிருக்கிறது. காலையில் சில பகுதிகளில் காலையிலிருந்து மழை பெய்து கொண்டிருக்கிறது. இந்த மழையானது தொடர் மழையாக, அதாவது தற்போது சொல்ல போகணுன்னா நம்மளுடைய நாகப்பட்டினம் மாவட்டத்தில் தொடர் மழையாக இடைவிடாத மழையாக பெய்து கொண்டிருக்கிறது. இந்த மழையானது படிப்படியாக அடுத்த சில மணி நேரத்தில் கன முதல் அதிகனமழை வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா பதிவாக போகுது.
இது தொடர்ந்து அதாவது வந்து 10, 11 இன்றைக்கி மதியானமெல்லாம் படிப்படியாக மழை அதிகரிக்கும். தொடர் மழை காலையிலேருந்து பல பகுதிகளில் மழை. குறிப்பாக டெல்டா மாவட்டத்து மக்கள் கொஞ்சமே எச்சரிக்கையாக இருக்கணும். அங்கே இருக்கக்கூடிய உங்கள் வீடு பக்கத்தில் இருக்கக்கூடிய விலங்குகள், அதாவது மாடு, ஆடு, கோழி எல்லாத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா அதற்கு இன்றைக்கி நைட்டு ஃபுல்லாக மழை இருக்க போகுது. அதற்கு தகுந்தது போல் அதை ஒரு ஏற்பாடு பண்ணி அதை வந்து ஒரு இடத்துல கட்டி வைங்க, இல்லாட்டி அவுத்து விட்டுருங்க. இரவு முழுவதும் மழை இருக்குது. இன்று நள்ளிரவு முழுவதும் நல்ல மழை, பலத்த மழை. இப்போது தொடங்கி இருக்கக்கூடிய மழை படிப்படியாக அதிகரிக்கும், படிப்படியாக அதிகரிக்கும். நீங்கள் தொடர் மழையாக இருக்குமான்னு கேட்டிங்கன்னா வரும், டக்குன்னு ஒரு மேகம் வரும், டக்குன்னு பெய்யும், டக்குன்னு போகும். அந்த மாதிரி தான் டப்பு டப்புன்னு அந்த மேகம் வந்து உருவாகி உருவாகி வர வர நமக்கு மழை வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ மேகம் உருவாகி வந்துக்கிட்டு இருக்கு. எங்கேருந்து வருது? இது தெற்கு நம்மளுடைய தென்கிழக்கு பகுதியிலேருந்து வர்றது போல் இருக்கும். நீங்கள் திரும்பி பார்த்தீங்கன்னா இது தெற்கு, இது தெற்கு, இது கிழக்கு, இது தென்கிழக்கிலிருந்து அப்படியே மேகம் வரும். நீங்கள் உங்கள் ஊர்லேருந்து பாருங்களேன், நீங்கள் உங்கள் ஊர்லேருந்து இப்போ டெல்டா மாவட்ட மக்கள் எல்லாமே நீங்கள் அப்படியே திரும்பி பாருங்கள். உங்களுடைய ஒன்று தெற்கே இருந்தோம், தெற்கு ப்ளஸ் வந்து கிழக்கு, தென்கிழக்கிலிருந்து அப்படியே வரும் மேகம். அங்கே தான் அந்த நிகழ்வு இருக்குது, அதனால தான் அங்கேருந்து வருது. எல்லா மாவட்டங்கள்லேருந்தும் பாருங்கள். நீங்கள் வந்து மதுரையாக இருக்கட்டும், திருநெல்வேலியாக இருக்கட்டும், திருநெல்வேலிக்கு வந்து பார்த்திங்கன்னா வடக்கு திசை, அதாவது அங்கேயுமே தென்மேற்கு தென்கிழக்கிலிருந்து தான் வரும். தென்கிழக்கிலிருந்து மேகங்கள் தமிழ்நாடு ஊடாக உள்ளே வந்துக்கிட்டு இருக்கு, தொடர்ந்து வருகிறது மேகங்கள். புதுச்சேரியெல்லாம் வந்து புதுச்சேரியிலேருந்து பார்க்கும்போது தென்கிழக்கு திசையிலிருந்து மேகம் வந்து குவிஞ்சிக்கிட்டு இருக்கு. நிறைய மேகங்கள் மழை தரும் அதில் வந்து எல்லா இடத்துலையும் அந்த மேகம் அப்படியே மேலே மேலே போய்கிட்டு இருக்கக்கூடிய மேகம் எல்லா இடத்துலையும் மழையை தருமான்னு கேட்டிங்கன்னா சில இடங்களில் அதீத கனமழை இருக்கலாம், சில இடங்களில் கனமழை பெய்யலாம், சில இடங்களில் மிதமான மழை பெய்யலாம். ஒரே மாதிரி எல்லா இடத்துலையும் கனமழை இருக்கும், எல்லா இடத்துலையும் அதீத கனமழை இருக்கும்னு நம்ம சொல்ல முடியாது. நம்மளுடைய தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் 2 நாட்கள் இந்திய வானிலை ஆய்வு மையம் 2 நாட்கள் ரெட் அலர்ட் எச்சரிக்கை கொடுத்துட்டாங்க. இன்றைக்கும் கொடுத்துட்டாங்க, நாளைக்கும் கொடுத்துட்டாங்க. அப்போ 2 நாளைக்கு நமக்கு அதீத கனமழை எந்த இடத்துல வேணாலும் 20 சென்டிமீட்டர் மழை வந்து பதிவாகலாம். சரியா? அதனால் நிறையா பேர் வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் ஒன்றும் கிடையாது, இதெல்லாம் மழை தராது, இது அப்படி இப்படின்னு சொன்ன, அதாவது நிறைய பேர் அச்சப்படுறாங்க புயல் புயல்ன்ட்டு. இந்த கஜா புயலுங்கிறனால கஜா புயலை வந்து மறக்கலை நம்ம மக்கள், இன்னும் இந்த டெல்டா மாவட்ட மக்கள். தயவு செய்து அதை மறங்க. அது வேற, இது வேற. இது தாழ்வு மண்டலங்க, இது ஆழ்ந்த தாழ்வு மண்டலம் தான். புயலாக உருவாகுன்னு யார் சொன்னா? இன்ன வரைக்கும் நம்மளுடைய இந்திய வானிலை ஆய்வு மையம் சொல்லவே இல்லையே. புயலே உருவாகாது. ஏங்க இது கிட்ட வரும்போதே வலு குறையுதுங்க. வலு குறைந்து தான் வந்து பார்த்திங்கன்னா இது பிறகு நாகப்பட்டினத்துக்கு வரையில் வலு குறைந்துருது. நெருக்கமாக நம்மளுடைய அதாவது அந்த இலங்கையுடைய வடக்கு பகுதிக்கு வரும்போதே வலு குறைந்துருது. நாகப்பட்டினத்துக்கு வருது, நாகப்பட்டினத்துக்கு வருது, நாகப்பட்டினத்துக்கு வருதுன்னா நாகப்பட்டினங்கிறது அந்த இடத்துல அது வரப்போகுது. அதை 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 சொன்னாவே சில பேர் பயப்படுறாங்க. நாகப்பட்டினத்துக்கு வருதா, அப்போ அவ்வளோதான், நமக்கு மழை வெளுத்து வாங்க போகுது, அப்போ நமக்கு காற்று நமக்கு பயங்கரமாக இருக்க போகுது. ஒரு இதுவும் கிடையாது. மழை தரும், மழை தரக்கூடிய நிகழ்வு மட்டுமே.
அவ்வப்போது இன்று நள்ளிரவிலிருந்து லேசான காற்றுடன் கூடிய மழை இருக்கலாம். காற்றோடு சேர்த்து மழை இருக்கும். படிப்படியாக மழை அதிகரிக்கும். தமிழகம் முழுவதுமே மேகமூட்டங்களாக காணப்படுகிறது. தென்கிழக்கு திசையிலிருந்து தொடர்ந்து மேகக்கூட்டங்கள் தமிழ்நாடு ஊடாக வந்து கொண்டிருக்கிறது. தொடர் மேகக்கூட்டங்கள், அடர்த்தியான மேகக்கூட்டங்கள் வந்து கொண்டிருக்கிறது. இதன் காரணமாக பல பகுதிகளில், சில பகுதிகளில் கனமழையாகவும், சில பகுதிகளில் அதி கனமழையாகவும், சில பகுதிகளில் மிதமான மழையாகவும் தமிழ்நாட்டில் காலை முதல் மழை தொடங்கியிருக்கிறது. குறிப்பாக நாகப்பட்டினம் மாவட்டம் தான் தொடர்ந்து அங்கே உருவாகி உருவாகி வரக்கூடிய மேகங்களை முதல் சந்திக்கக்கூடிய மாவட்டமாக நாகப்பட்டினம் தான் இருக்கும். அதனால தான் நாகப்பட்டினத்துக்கு முதல் இடம். மழையில் அதிகபட்ச மழை என்பது நாகப்பட்டினம் மாவட்டத்தில் தான் இருக்க போகுது. நாகப்பட்டினம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தாழ்வான பகுதியில் வசிக்கக்கூடிய மக்கள் தயவு செய்து வெளியேறுங்க. அதே போல் மயிலாடுதுறையிலையும் இந்த மேகம் அங்கே கடல்ல இருந்து வந்துச்சுன்னா எந்த இடத்துல கடற்கரை இருக்கோ அந்த இதில் தான் மொதல் ஏறும். நாகப்பட்டினத்தில் ஏறும், மயிலாடுதுறையில் ஏறும், கடலூர் மாவட்டத்தில் ஏறும். அங்கே தான் மொதல் வந்து அந்த மேகம் தொடும். தொட்ட பிறகு தான் படிப்படியாக உள்ளே போகும். தஞ்சாவூர், அதுக்கடுத்து பெரம்பலூர், அரியலூர், கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை, அப்புறம் வேலூர், ராணிப்பேட்டை, கிருஷ்ணகிரி, சேலம், நாமக்கல், ஈரோடு, திருச்சி இப்படின்னு உள்ளே போகும். திண்டுக்கல், புதுக்கோட்டைக்கு அப்படியே புதுக்கோட்டைக்கு உள்ளே அப்படியே போகும். புதுக்கோட்டை, மதுரை, போடிநாயக்கனூர், இந்த பக்கம் விருதுநகர், அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா தென்காசி, இப்படி படிப்படியாக திருநெல்வேலிக்கு உள்ளே போகும். படிப்படியாக தென்காசி உள்ளே போய் அங்கே வரைக்கும் இந்த நிகழ்வு காரணமாக இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒட்டுமொத்த தமிழ்நாடு மட்டும் இல்லை, அந்த பக்கம் கேரளாவில் இருக்கக்கூடிய, கேரளாவோட தெற்கு பகுதியாக இருக்கக்கூடிய திருவனந்தபுரம் வரைக்குமே வந்து பார்த்திங்கன்னா இந்த நிகழ்வு காரணமாக வானிலை என்பது மாறி காணப்படுது. மதுரையில் விமானங்கள்லாம் இறக்க முடியாத ஒரு சூழ்நிலை. ஏன்னா அந்த லெவலுக்கு வானிலையில் பல மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கிறது. மேகங்கள், அடர்த்தியான மேகங்கள் வந்து கொண்டிருக்கிறது. இந்த சுழற்சி காரணமாக, இந்த தாழ்வு மண்டலம் காரணமாக மேகங்கள் வந்து தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. இன்னும் தமிழ்நாடுக்கு வடக்க போகல, வடக்கன்னா ஆந்திரா பக்கம்லாம் இன்னும் போகல. இது இன்னும் நிகழ்வுடைய தீவிரம் வந்து இன்னைக்கு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறிய பிறகு இன்னும் வந்து பார்த்திங்கன்னா இதனுடைய தீவிரம் வந்து இந்த மேகக்கூட்டங்களுடைய தீவிரம் அதிகமாக இருக்கும். இப்படி மேகமாக போயிருமா இல்லை மழை பெய்யுமா? இந்த கேள்வி இருக்குது நிறைய பேருக்கு. ஏங்க நீங்கள் இந்த மாதிரி மேகமாக போயிருமா இல்லை மழை பெய்யுமான்னு கேட்டிங்கன்னா மழையும் பெய்யும், மழை தீவிரமும் இருக்கும். கொஞ்சம் பொறுத்து இருக்கணும். நீங்கள் வந்து இப்போ உடனடியாக எதையுமே நம்ம உறுதியாக சொல்ல முடியாது. தொடர்ந்து வானிலை செய்திகளோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம். நன்றி.